வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும்னு நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். எல்லாத்துக்குமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, இந்த ஆடி மாதம் சக்தி வாய்ந்த வழிபாடுகள் முறைகள் பற்றி ஒரு லைவ் போடுங்க, ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் இந்த பதிவில் மிக முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நஷ்டங்களையும் தீரக்கூடிய சில முக்கிய வழிபாடுகளை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும். சரிங்களா? ஐயா, பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி, அதுவும் இந்த ஆடி மாதத்தில் தான் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இந்த ஆடி மாதம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மாதம். இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் பல மடங்கு பலன்களை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் போன மாதத்தை விட இந்த மாதம் தான் அந்த சாம்பிராணி நிறைய பேர் கேட்டீங்க. அதனால தான் ஆஃபராக நீங்கள் மகிழ்விக்கக்கூடிய, உங்களை மகிழ்விக்கக்கூடிய தருவாயில் நம்ம அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு விஷ்ணு சக்கரம், இரண்டு விஷ்ணு சக்கரம், கிட்டத்தட்ட இதுவே உங்களுக்கு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாலேருந்து ஐ நானூறுரூவா வரைக்குமே விலை மதிப்பு வரும். இது அப்படியே ரெண்டு விஷ்ணு சக்கரம் அஞ்சு பாக்கெட்லேருந்து பத்து பாக்கெட்டுக்குள்ளே ஆர்டர் பண்ணுறவங்க, அஞ்சு பாக்கெட் ஆர்டர் பண்ணாலும் சரி, ஆறு பாக்கெட் ஆர்டர் பண்ணாலும் சரி, இந்த ரெண்டு விஷ்ணு சக்கரம் முற்றிலும் இலவசம். சரிங்களா? இதே பத்து பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜகோமதி சக்கரம் முற்றிலும் ஒன்று இலவசம். இல்லை தனியாக ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு நான் உங்களுக்கு தெளிவாக கூட காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இதில் ஒரு நம்பர் மிஸ் மாற்றி நீங்கள் சேவ் பண்ணிட்டாலும் வேறு யாருக்காவது ஃபோன் கால் போயிடும், வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடும். தயவு செஞ்சு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிட வேண்டாம். இந்த நம்பர் தெளிவாக பார்த்து சேவ் பண்ணிவிட்டு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம், நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஆடி மாதம் அற்புதமான சக்தி வாய்ந்த மாதம். இந்த மாதத்தில் மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இப்போ பார்ப்போம். ஆடி மாதம் என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த மாதம், தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய மூன்று கிழமைகள் ரொம்ப பவர்ஃபுல். என்னென்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. சரிங்களா? ஆடி பதினெட்டு இந்த இந்த நாலு நாளுமே சரிங்களா, அளவிற்கு எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததோ அந்த அளவிற்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த வருடம் ஆடி மாதத்தில் ரெண்டு முறை கிருத்திகை நட்சத்திரம் வருது.
சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு நாள், இதை தவற விடவே கூடாது. இந்த நாள் ஜூலை மாதம் இந்த மாதம் இருபதாம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்றும் மா ஆகஸ்ட் மாதம் இதை விட்டால் திரும்ப ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியும் தான் வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதுவும் குறிப்பாக நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வருது. ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடியது பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியை ஆடி கிருத்திகை என்றும் அந்த நாளில்தான் பல ஆலயங்களில் சிறப்பு மிகுந்த வழிபாடு நடைபெறு நடைபெறுகிறது என்றும் கூறப்படுது. இருப்பினும் ஒரு சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபதாம் தேதி நாளைக்கும் ஆடி கிருத்திகையாக கொண்டாடப்படுது என்பதால் இந்த நாளிலும் நாம் முருகப்பெருமானை வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்ட நஷ்டங்களும் தீர்வதற்கான இறைவனுடைய ஒரு அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஐயா, செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள், இறைவனுடைய அருள் இதெல்லாம் எப்படி நம்மளை கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? அந்த வைப்ரேஷன் தான், அந்த அதிர்வலைகள் தான். என்னைக்கு நல்ல அதிர்வலைகள் நம்மளை நோக்கி வருதோ, நம்மளை அஃபெக்ட் பண்ணுதோ, அப்போ மனசில் ஒரு தெளிவு பிறக்கும். அப்போ நம்ம நாம் வந்து வாழ்க்கையில் பயணிப்பதற்கான பாதைகள் தெளிவாக நம்ம கண்களுக்கு புலப்படும். அப்போ சரியாக அந்த பாதையில் நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். டோட்டலாக லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை பார்ப்பீங்க. அப்புறம் ஒரு டைம், ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கும். அந்த டைமை தாண்டி நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்துக்கு பயணித்து வந்து நின்றுருப்பீங்க. இப்படி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இறைவனுடைய அருள் கிடைச்சிட்டா அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கும். இப்படிப்பட்ட மாற்றங்கள் தான் வரும். ஆகவே இந்த நம்ம ஜாதக கணிப்புகள், இதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன் நம்ம சொல்லியிருப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம என்னென்ன விஷயம்ன்றது எல்லாமே அக்கு வேற ஆணி வேற தெளிவாக சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதிர்ச்சி ஆகிட்டீங்க. என்னங்க இது வரைக்கும் என் வாழ்நாளில் இப்படி ஒரு ஜாதக பலன் நான் கேட்டதே கிடையாது, அவ்வளவு தெளிவு, இது வரைக்கும் நான் கேட்டதுலேயே பெஸ்ட்டான வீடியோவாக உங்கள் வீடியோ இருந்துச்சுன்னு எவ்வளோ பேர் ஃபாரினில், மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, கனடான்னு சொல்லி எவ்வளோ பேர் நம்ம தமிழ் மக்கள் பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதில் ஒரு பாயிண்ட் நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம பதிவை பார்க்குறவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முருகப்பெருமான் இந்த காலகட்டம் நீங்கள் திருமண பக்கமெல்லாம் முருகனின் அருள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சி அளிச்சுக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன் கூட இருக்கேன், நான் உன் பக்கத்தில் இருக்கேன், நீ கவலைப்படாதன்னு சொல்கிற மாதிரி ஒரு சிம்டம் காட்டிக்கிட்டே இருப்பார் முருகன். இதை நம்ம போன சில பதிவுகளில் சில ராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். ஏகப்பட்ட வரவேற்பு கிடைச்சிது. எவ்வளோ கமெண்ட், நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இப்போ நான் என்னுடைய காட் கால்கள் தானாக முருகப்பெருமான் கோவிலை நோக்கி நடைபோட ஆரம்பிச்சிருச்சுன்னு ஏகப்பட்ட பேர் சொல்லியிருந்தீங்க. அப்போ முருகப்பெருமானை வளர்த்த இந்த கார்த்திகை பெண்களின் நினைவாக கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாளில் நாம் முருகனை வழிபாடு செய்ய போகிறோம். அவ்வாறு வழிபாடு செய்பவர்கள் பரணி நட்சத்திர நாளிலேயே விரதம் இருக்க ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் முழுவதும் விரதம் இருப்பாங்க. சரிங்களா? மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு மிகுந்த அபிஷேகங்களை செய்து நெய்வேத்தியங்களை வைத்து அவருக்கு முன்பாக ஆறு அகல் விளக்குகள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆறு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானின் கவசங்களையும் மந்திரங்களையும் கூறி வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது பலருக்கும் இருக்கிறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்காம வழிபாட்டை மட்டும் செய்வாங்க. ஒரு சிலர் ஆலயத்திற்கு சென்று முருக தரிசனத்தில் ஈடுபடுவாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் முருக வழிபாட்டை நாம் செய்யும் பொழுது முருகனின் அருளை பரிபூரணமாக கிருத்திகை நட்சத்திர நாளில் நம்மால் பெற முடியும். அதுவும் குறிப்பாக தற்போதைய காலகட்டம், நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், முருகனுடைய அருள் இங்கே எல்லாருக்குமே இருக்குது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே முருகனுடைய அருள் முழுமையாக இருக்குது. ஏன்னா நம்ம கடந்த சில பதிவுகளை நம்ம சொல்லியிருந்தோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, முருகன் திரும்பிய பக்கமெல்லாம் இனி முருகனே தென்படுவார் அப்படின்னு. அதுக்கு ஏ ninety nine percentage positive comment தான் வந்திருந்தது. எல்லாருமே அதை வந்து ஒத்துக்கிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. ஆமாங்க, கரெக்ட் தான் நீங்கள் சொன்னது. இப்போ நான் என் மொபைல் வால்பேப்பரில் கூட முருகன் ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கூட முருகன் தான் வச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்போது இந்த காலகட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா, அதுவும் ஜூலை மாதம் இருபதாம் தேதி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கிருத்திகை நட்சத்திரம் என்பது வருகிறது. அன்றைய நாளில் நாளைய நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பிரம்ம முகூர்த்த நேரம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம் அப்படின்றது நம்ம லைஃப்பில் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான். நிறைய பேர் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தையே கூட அதனுடைய பவர் தெரியாமல் சில பேர் கமெண்ட் எல்லாம் நான் பார்த்தேன். ஏங்க நான் அதிகாலை மூணு மணிக்கு எந்திரிச்சு நான் வேலைக்கு ஓடுறேன், ஆனால் என் லைஃப்பில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு. ஐயா, அதிகாலை மூன்று மணி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் நம்ம நம்ம அனைவருடைய மனம், நம்ம எண்ணம் இவை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற நேரம். அந்த நேரத்தில் அந்த அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வேலைகளாகட்டும், நாம் எண்ணக்கூடிய எண்ணங்களாகட்டும் அடுத்தடுத்த நிலைக்கு செல்லும் தெளிவான ஒரு வழிகள் பிறக்கும். அந்த நேரம் நீங்கள் நாளை நாளைய நாளில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தை நாளைக்கு பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா ராகு காலமும் யமகண்டமும் வர்ற நேரத்தை தவிர மீதம் இருக்கக்கூடிய நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ முருகன் வழிபாட்டை நம்முடைய வீட்டில் மேற்கொள்வது நாளை நாள் அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? வீட்டில் முருகப்பெருமானின் சிலை, வேல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம் என்று இருக்கும் பட்சத்தில், சரிங்களா, ஓம்னு போட்டு இருக்கும் பாருங்க. இதற்கு அபிஷேகம் செய்யணும்னு நினைக்கிறவங்க அபிஷேகம் செய்யலாம். பல வகையான அபிஷேகங்கள் செய்வதை விட ஒரே ஒரு அபிஷேகத்தை நாளைய நாள் நாம் செய்தோம் என்றால் முருகப்பெருமானின் மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பார். கூப்பிட்ட உடனே வருவார் முருகன். அதுதான் மோர் அபிஷேகம். ஆமாம், ஒரு வேளை வீட்டில் நீங்கள் சிலை, வேல் இதெல்லாம் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக அந்த மோர் சாதத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். சரிங்களா? ஒரு வேளை, சரிங்களா, ஒரு வேளைனா நான் ஒரு வேளைக்கு மட்டும் சொல்கிறேன். இதோடு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். பிறகு ஒரு தட்டில் ஆறு வெற்றிலைகளை வைத்து அதில் அகல் விளக்கை வைத்து வடக்கு திசை பார்த்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். திரும்ப சொல்கிறேன், ஒரு தட்டில் ஆறு வெற்றிலைகளை வைத்து கொண்டு, வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, வெற்றிலையை வச்சுட்டு அதில் அகல் விளக்கை வைத்து வடக்கு திசை பார்த்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு முருகப்பெருமானின் ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக என்னும் மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை நூற்றி பதினோரு முறை ஓம் சுப்பிரமணியாய நமக இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நூற்றி பதினோரு முறை கூறி முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்களால் அல்லது செவ்வரளி மலர்களாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்து முடித்துவிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். சரிங்களா? நம்மக்கிட்ட இந்த சாம்பிராணி வாங்கினவங்க, சரிங்களா, இந்த சாம்பிராணி வாங்கினவங்க இப்போ நம்ம சொன்ன இந்த வழிபாட்டை பண்ணிட்டு இந்த சாம்பிராணி வீடு முழுக்க கறிக்கொட்டை, அப்படி இல்லைன்னா வரட்டி, அதுவும் இல்லைன்னா தேங்காய் மூடி, இதில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி எரிச்சிருங்க. அந்த அந்த நம்ம எப்பவும் போடுற சாம்பிராணி போடுற அதே முறை தான். ஒன்று தேங்காய் மூடி எரித்து அந்த நெருப்புத்தணலில் இந்த சாம்பிராணி போடலாம், அப்படி இல்லைன்னா வரட்டி எரித்து அந்த நெருப்புத்தணலில் இந்த சாம்பிராணி போடலாம், அப்படி இல்லைன்னா கறிக்கொட்டை. சரிங்களா? அந்த கால முறையில் இப்படி தான் சாம்பிராணி வந்து நிதானமாக வீடு முழுக்க காட்டி அந்த நல்ல அதிர்வலைகளை அடைஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கி தான் நம்ம வேக வேகமாக வேக வேகமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டுருக்குறோம். ஆகையால் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி நிதானமாக பொறுமையாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். ஆகவே நம்முடைய இந்த மூலிகை சாம்பிராணியை நீங்கள் நாளைக்கு வாங்கினவங்க இப்போ நம்ம சொன்ன இந்த வழிபாட்டு முறையை பய இது ஒருவேளை வாங்காதவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பண்ணுங்கள். அதுக்காக நீங்கள் இந்த சாம்பிராணி வாங்கி தான் இந்த வழிபாடை பண்ணணும், அதுக்காக தான் இந்த பதிவு நான் போட்டேன்னு தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், சரிங்களா? வாங்கினவங்க இப்போ நம்ம சொன்ன இந்த வழிபாட்டை முடிச்சுட்டு இந்த சாம்பிராணி வீடு முழுக்க நாளை காலையிலையும் மாலை இரண்டு வேளையுமே போடுங்க. அப்படி வாங்கலைனாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொன்ன இந்த வழிமுறை ஃபாலோ பண்ணி இந்த வழிபாட்டை செஞ்சு முடிங்க. எந்த மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது முருகனின் அருளை பரிபூர்ண பரிபூர்ணமாக பெற முடியும். அந்த வகையில் இந்த முறை கிருத்திகை நட்சத்திர நாளில் இப்படி அபிஷேகம் செய்து வழிபடுபவர்களுக்கு முருகனுடைய அருளால் அனைத்து நல்லதும் வந்து சேரும். கடன் பிரச்சனை இருக்கா? கடன் பிரச்சனையும் தீரும். உடல் ரீதியாக ப்ராப்ளம் இருக்கா? உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு வலிமையும் பார்ப்பீங்க. வேலை இல்லாமல் இருக்கீங்களா? வேலை கிடைப்பதற்கான அந்த அதிர்வலைகளும் நல்ல ஒரு மாற்றங்களும் வந்து சேரும், சரிங்களா? ஆகவே இது போன்ற பவர்ஃபுல்லான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழி, ஏன்னா நம்ம எல்லா இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லது மற்ற நாட்களிலும் கூட நம்ம அதிகமாக இந்த வழிபாடுகள் ரீதியாக சில முக்கிய பதிவுகள் மட்டும்தான் கொடுப்போம். எது ரொம்ப பவர்ஃபுல்லான நாளோ, எந்த எந்த நாள் சில வழிபாட்டை ஃபாலோ பண்ணால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குமோ அந்த நாள் மட்டும்தான் நம்ம முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்போ நான் சொல்லக்கூடியது அதான், நாளை நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாளில் இப்போ நம்ம சொன்ன இந்த முருகன் வழிபாடு பலருக்கும் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். உங்கள் லைஃப்பில் இதுவரை பார்க்காத சில நல்லதை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இன்றைக்கி என்ன விதைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு முளைக்கும். ஆகவே நல்லதை மட்டுமே நினைங்க, நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்ல நபர்களோடு சேருங்க. இனியாவும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் நம்ம எந்த பா எதை பற்றி பா எந்த ராசியை பற்றி பார்க்கலான்றதை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நன்றி.